22/3/2024 ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு ஃபாலோவிங் நம்பராக பார்க்க போகிறோம். ஏபிசிக்கும் 3 டிஜிட்டும் ஃபாலோவிங் நம்பராக பார்க்க போகிறோம். ஏன்னா நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய சேனல் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஒரு நாள் முன்னாடி என்ன கொடுத்துருந்தோம்னா 544 544. ஏன்னா உள் நம்பர்லேருந்து உள் நம்பர்லேயே வந்திருக்குதுன்னா அடுத்தது இது ஆப்போசிட்டில் தான் எடுத்து வைப்போம். ஸோ 454 மொதல் நம்பரே நான் அதுதான் கொடுத்துருந்தேன். இதை அப்படியே திருப்பி வைப்பான் அப்படின்ட்டு 404ம் 454ம். ஏன்னா ஒரு நம்பர் பவரில் இருந்தால் கூட நம்மளுக்கு ஏசி தான். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏபி 44, பிசி 44க்கு 99 பவர் நம்பர் தான். இதுவும் 44 தான் கணக்கு. அப்போ அடுத்தது ஏசிக்கு 44 வந்தால் 454ன்னு வரும்னு கொடுத்துருந்தேன். 5 நம்ம பி போர்டு கொடுத்துருந்தோம், 5 0வும். பட் 5 0வும் வந்துருச்சு. ஏன்னா ஏசி நம்பர் வரல. ஏன்னா அது திருப்பி வச்சா அந்த 544 திருப்பி வச்சா 454. 5 க்ளூ நம்பராக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏசி வந்து பார்த்திங்கன்னா 44 வச்சுட்டான். அப்போ ஒரு நாள் முன்ன பின்ன வருது. 44 99 44 99 150 வந்துச்சு பார்த்திங்களா, அந்த இடத்தே வரணும். ஆனால் ஒரு நாள் கிளேவாக வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு 2 நாள் கேப் விட்டா வச்சுக்கோங்களேன். இந்த கிராஸ் பாருங்கள், 55 ஒரு 2 நாள் கேப்புக்கு முன்னாடியே ஒரு 55. அப்போ ஒரு 2 நாள் கேப்புக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 00 ஃபுல் பவரில் வந்திருக்கு. 55 55 00 பவரில் வந்திருக்கு. அப்போ இந்த 006 வந்தது காரணம், அதுக்கு முன்னாடி வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இது பெண்டிங் நம்பர் தான். வீக்லி சார்ட்லேயுமே ஒரு வாரம் லேட்டாக வச்சதுனால இந்த நம்பரை கொண்டாந்து கனெக்ட் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இதுதான் பேட்டர்ன். அதே மாதிரி தான் இந்த 33 நேற்று கொடுத்துருந்தோம், பட் வரல. 33 33 சரிங்களா. அப்போ இந்த கிராஸ் பாருங்கள், 33 வெளி நம்பருக்கு 33, அடுத்தது 33. ஒரு நாள் முன்னாடியே வந்தால் இன்றைக்கி வரலாம், அப்படின்னா நாளைக்கு. ஓகேங்களா. இன்றைக்கி நாளைக்கு மெயினாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. 33 88. ஸோ ஃபுல் பவரு. அதே மாதிரி ஸ்டேட் நம்பர் 33 88. அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அதே மாதிரி தான் கான்செப்ட்டு. இந்த 55 2 நாளைக்கு முன்னாடியே 55, 2 நாளைக்கு முன்னாடியே 00. ஸோ இதே பேட்டர்ன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா 00 2 நாளைக்கு முன்னாடி ஏசி 55, அடுத்தது பிசி 2 நாள் முன்னாடியே வந்தால் 55. இந்த கேப்பு கரெக்டாக பார்த்துக்கோங்க. 55, சாரி 00 ஏசி 55, அடுத்தது பிசி ஏபிபிசிஏசியோ 55 மெயினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 00 வரலாம். அதுக்கு காரணம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா BC 00 AC 00 AB 00ன்னு வச்சுட்டான். அப்படிங்கள பவர் பண்ணி கூட வைக்கலாம், அல்லது ஸ்ட்ரெயிட்டாக கூட வைக்கலாம். அப்போ 55 00 மெயினாக பிசிக்கான நம்பர், இதை நோட் பண்ணிக்கோங்க, அல்லது ஏபி. அப்போ இந்த நம்பர் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கிராஸ் வருதுங்களா, 00 2 டேஸ்க்கு முன்னாடி 55, இப்போ அதே மாதிரி வந்தால் இன்றைக்கி 55 வரணுங்களா. அதே இந்த உள் நம்பர் பாருங்கள், 255, 2க்கு பவர் வச்சா 7, 755. அதே 2 நாள் கேப்பு உள் நம்பருக்கு வந்திருக்கு. வெளி நம்பர்லேருந்து உள் நம்பருக்கு வந்தால் அதே 2 நாள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அங்கே பார்த்திங்கன்னா இங்கே வரணும். புரியுதுங்களா? இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா வெளி நம்பர்லேருந்து உள்ளே வந்துச்சுன்னா அது உள்ளேயும் வரலாம், உள்ளேயும் வரலாம், அல்லது அந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி வெளி நம்பருக்கு வைக்கலாம். இந்த 2 நாளையில் இந்த 575ங்கிற நம்பர் அல்லது 070ங்கிற நம்பர் இப்போ வந்து இந்த 2 நாளைக்குள்ளே வெளி நம்பருக்கும் வரலாம், உள் நம்பருக்கும் வரலாம். இதுவும் 2 டேஸ் கேப்பு. சரிங்களா? அதுக்கு இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஸோ வீடியோ பொறுமையாக பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு தெரில. 105 வந்து 150 திருப்பின மாதிரி கணக்காகுது. அப்போ இதே மாதிரி பேட்டர்னில் இப்போ வந்து இங்கே ஏசி மட்டும் பாஸ் ஆகிருக்கும். 700 வந்து 710 வச்சுருக்கிறேன்னா, அப்போ அதே மாதிரி 0 0 0 3, அப்போ 003ங்கிற நம்பர் ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வரணும். அவன் என்ன பண்ணியிருப்பான்னா இங்கே அதை கனெக்ட் பண்ணி வச்சுருப்பான். 00 வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ இந்த கிராஸ் நம்பர் வரணும். இதுதான் பேட்டர்ன். 003 006ன்னு வச்சுருக்கிறான். அதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட போன மாதத்தில் வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் பாருங்கள், 968 928ன்னு ஏசி மட்டும் 68, சாரி 98 வந்துக்குது. அப்போ இந்த கிராஸ் எடுத்துட்டா 969 இந்த நம்பர் அப்படிங்க திருப்பி வச்சுருப்போம். சிம்பிளான கான்செப்ட் தான். ஸோ பார்ப்போம், ஒரு நாள் லேட்டாக கூட வரலாம் அந்த நம்பர். 105க்கு 150, சரிங்களா? அப்போ 007 வந்து 007 அல்லது 557, இல்லைன்னா 700 755, அதை அப்படியே திருப்பி வைக்கலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கான சிம்பிளான ஒரு பேட்டர்ன் தான். ஏன்னா நேற்றுக்கே பார்த்துருந்தோம். 7 6 5 4 3 இந்த ரம்மி, ஓகேங்களா? 7லேருந்து 3 வரைக்கும் ரம்மி வச்சுருக்குறோம். அதே சேம் கான்செப்ட் தான். 7 6 5 4 3. பி போர்டுக்கு 3 வரலாம், அப்படி இல்லைன்னா 5 வரலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். 0 ஒரு நாள் கேப் விட்டு பவரு, மறுபடியும் ஒரு நாள் கேப் விட்டு பவரு, மறுபடியும் ஒரு நாள் கேப் விட்டு ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து வச்சுருப்போம் அந்த 0வை. அதுக்கு அடுத்தது பவரு, அதுக்கு அடுத்தது ஒரு நாள் கேப்பில் பவரு, அதுக்கு அடுத்தது ஒரு நாள் கேப்பில் பவர் வைக்கலாம். அப்போ 5 0 சி போர்டுக்கு வரணும். அப்போ பி போர்டுக்கு 3, சரிங்களா? அப்போ ஏ போர்டுக்கு ஒரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று பார்த்தோம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால் நான் வந்து ஷார்ட்டாக அதை பார்த்துட்டு அதை கொடுத்துறேன். இந்த நம்பரு 087. இந்த கிராஸுக்கு பார்த்தீங்கன்னா 7 வந்தால் 087. இந்த நம்பர் அப்படியே இறக்குன மாதிரி கணக்கு வரலாம். உள் நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா 117 1 1 ஏ போர்டுக்கு 7 வந்தால் அந்த நம்பர் அப்படியே கிராஸில் அங்கே இறக்குன மாதிரி கணக்கு. அப்போ ஏ போர்டுக்கு 7 மேபி சான்ஸ் அதிகமாக இருக்குது, வரலாம். ஸோ இப்போ பார்த்த பேட்டனும் இதுக்கு முன்னாடி பார்த்த பேட்டனும் தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபாலோவிங் நம்பர் தனியாக, இது தனியாக, சரிங்களா நண்பா? ஒரு 2 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு, அப்படி இல்லைன்னா அதுக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு 3 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசியில் மெயினாக 33 88 55 00 பிசி மெயினாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிசி அப்படி வரலைன்னா ஏபியில் வரலாம், அதுவும் வரலைன்னா ஏசியில் சப்போர்ட்டுக்கு ஏபியும் ஏசியும் சப்போர்ட்டுக்கு பிசி வந்து ஸ்ட்ராங்காக இந்த நம்பரு ஒரு 2 நாள் 3 நாளில் வரலாம். இன்றைக்கே 33 88 55லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி வரலைனால் ஒரு 2 நாளைக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3 டிஜிட் பார்த்துருவோம்.
நண்பா, அந்த 33 கிராஸில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நான் ஏபிசிலே கொடுத்துட்டேன். ஏன்னா அது ஜோடி நம்பராக வரக்குள்ள நம்மளுக்கு என்ன நம்பர் 3 டிஜிட்டில் வரணும்னு சரியாக கணிக்க முடியல. பட் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 3 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 நம்பர் ஃபஸ்ட்டில் உள்ள 4 நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 3 நாளைக்கு 3 days following number வந்து பார்த்திங்கன்னா 007 700 557 755. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை இந்த 00 55 ஏசியில் வந்தால் நம்பர் அப்படியே மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் மெயினாக ஏபியோ இல்லை பிசியோ தான் 00 55 வரணும். அந்த நம்பர் வரக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 7 வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த 4 நம்பர் ஃபாலோயிங் நம்பர் 3 days கொடுத்துக்கிறேன். ஸோ அந்த மாதம் ஃபுல்லாக ட்ரை பண்ணுறதுனாலும் பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 3 நாளைகளையும் வரணும். இது வந்து என்னோட ஜஸ்ட் ஒரு கெஸ் தான். உங்கள் guessing இல் வந்து மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பரை ஃபாலோயிங் நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு 3 நாளைக்கு. ஓகே நண்பா, நன்றி, வணக்கம்.